ஹலோ கைஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நான் மொச்சக்கொட்டை குழம்பு செய்ய போகிறேன். இந்த இந்த மாதிரி செஞ்சிங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு அளவு சொல்கிறேன். நாலு வெங்காயம், பெருசு இருந்தால் நாலு, சின்னது இருந்தால் அஞ்சு சேர்த்துக்கோங்க. தக்காளி தக்காளி வந்து பெருசு இருந்தால் மூணு, சின்னது இருந்தால் அஞ்சு. ஒரு அரை அரை ஸ்பூனு வெந்தயம், ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் தேங்காய். இந்த மா இதையும் இதையும் வெந்தயமும் ஜீரகமும் நல்லா போட்டு வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு இது எல்லாம் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சிக்கோங்க மெலிசாக மிக்சியில் போட்டு. சரியா? தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கடுகு உளுத்த பருப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் அதே மாதிரியே கொஞ்சம் அரை ஸ்பூனு ஜீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம், கறிப்பிலை, இது பூண்டு, கொஞ்சம் பூண்டு பல் வந்து ஒரு அஞ்சாறு பல், கொஞ்சம் புளி, ஒரு தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி. ம் இந்த தக்காளியும் கொத்தமல்லியும் நம்ம வந்து கையால் பிசைஞ்சு போட போகிறோம். சரிங்களா? தாளிக்கிறதுக்கு இல்லை. அப்புறம் ரெண்டு ரெண்டு கத்திரிக்காய், ஒரு முருங்கைக்காய். இது வந்து நூற்றி ஐம்பது கிராம் மொச்சக்கொட்டை. நான் உங்களுக்கு வேணால் அதிகம் வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம், இரநூறு கிராமும் சேர்த்துக்கலாம். ம் சரி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம எப்படி செய்கிறது சொல்கிறேன். இப்படி தக்காளி, வெங்காயம், தேங்காய், ஜீரகம், வெந்தயம் எல்லாம் வறுத்து இப்படி போட்டு ஃபைன் பேஸ்ட் மாதிரியா பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு சட்டி வச்சு ஒரு எண்ணெய் மூணு ஸ்பூன் போடுங்க. போட்டுட்டு இதில் கொஞ்சம் கடுகு உளுத்த பருப்பு, வெந்தயம், ஜீரகம் மூணுத்தையும் போட்டுட்டு அப்புறம் பூண்டு பூண்டு போட்டுருங்க. போட்டு நல்லா இதாகிடுச்சுன்னா வெங்காயம் வெங்காயம் சொல்ல உங்களுக்கு ஒரு வெங்காயம் இப்படி வெட்டி போடுங்க. தாளிக்கும் போது போட்டால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா கொஞ்சம் பொன்னிறம் வர மாதிரியே கொஞ்சம் இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. பொன்னிறம் ஆயிட்ட பிறகு இந்த கத்திரிக்காய், முருங்கைக்காய் இதெல்லாம் இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
மிக்ஸ் பண்ணிவிட்டு புளியை ஊற வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே புளியை ஊற வச்சுக்கோங்க. இந்த அரைச்சி வச்சோம்ல இந்த இது விழுது இதில் போட்டுருங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு இந்த வெங்காயம் தக்காளியை வந்து நம்ம கையால் வந்து நசுக்கி போட போகிறோம். இதெல்லாம் நல்லா போட்டு இந்த நம்ம அரைச்சி வச்சோம்ல தக்காளி, வெங்காயம், தேங்காய், அப்புறம் ஜீரகம், வெந்தயம் எல்லாம் வறுத்து போட்டோம்ல, அதெல்லாம் போட்டுட்ட பிறகு என்ன செய்யணும், ஒரு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், தனியாத்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கணும். மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்தா போதும். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் க போட்டுக்கோங்க. ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம கையால் இது மாதிரி பிசைஞ்சு வச்சு இது கூட இந்த இதில் இது கூட கொஞ்சம் வேக வச்சு இதில் போட்டுருங்க. மொச்சக்கொட்டை இதில் போட்டுருங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி இது மாதிரி தக்காளி கொத்தமல்லி கையால் இப்படி பிசைஞ்சு இதில் போடுங்க. டேஸ்ட்டுக்காக அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கையால் வந்து பிசைஞ்சு போட்டோன்னா, நம்ம வெட்டி போடுறதோட நம்ம கையால் பிசைஞ்சு போட்டால் அந்த டேஸ்ட்டு தனியாக இருக்கும். இப்படி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் இந்த மொச்சக்கொட்டை குழம்பு செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இது ஸ்டேஜில் கொஞ்சம் காய்கறி கொஞ்சம் வெந்துடுச்சுன்னா புளி போட்டுடணும். புளி போட்டு நல்லா வேக வைக்கணும். வெந்துடுச்சுன்னா கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுட்டு லாஸ்ட்டில் எடுத்துடலாம், அவ்வளோதான். இந்த புளியை இப்படி கரைச்சி வச்சுருக்கேன், இதில் போட்டுடணும் ஃப்ரெண்ட்ஸ். போட்டுட்டு நல்லா இது பண்ணிட்டு அவ்வளோதான். தேவைன்னா நம்ம கொத்தமல்லி மேலே தூவிக்கலாம், இல்லைன்னா நம்ம முதல்ல பிசைஞ்சு போட்டதுக்குள்ளே விட்டுடலாம், ஒன்றும் இல்லை.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கொடும்பு நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? உங்கள் லைக் தான். நான் முதல்ல போட்டு இருந்த Faruzi Kitchen சொல்லி அது கொஞ்ச நாள் விட்டுட்டேன் கேப்பு. திரும்பி நான் தொடங்கி இருக்கிறேன். நீங்கள் பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சரிங்களா? இதில் லாஸ்ட்டில் நீங்கள் வேணுன்னா கொத்தமல்லி தூவிக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம், ஒன்றும் இல்லை. சரிங்களா? உப்பு வந்து நான் ஒரு ஸ்பூன் தான் போட்டேன். நீங்கள் எவ்வளோ போகிறீங்க போட்டுக்கோங்க. இது நான் ஒரு ஸ்பூனும் இல்லை ஹாஃப் ஸ்பூன் தான் போட்டேன். நம்ம டேஸ்ட்டு பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். உப்பு கம்மியாக இருந்தால் நம்மள ஒரு ஆப்ஷன் தான். ஒரு ஸ்பூன் போடலாம், ஆனால் அதிகம் ஆகிடும். நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன், அரை ஸ்பூன் தான் போட்டுருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வெந்துச்சுன்னா வேலை முடிஞ்சிடும், அவ்வளோதான். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை நீங்கள் வந்து ரெண்டு நாள் மூணு நாள் கூட வச்சு பா சாப்பிட்லாம். இது வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய தேவையே இல்லை. நீங்கள் வெளியவே வச்சு சூடு பண்ணியாலும் நல்லா இருக்கும். ரெண்டு மூணு நாள் வரலும் நல்லா இருக்கும். சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லு.